என் பெயர் சகுந்தலா. எனக்கு 19 வயது ஆகிறது. அந்த ஊரிலேயே நான் எல்லாரும் பொறாமைப்படும் அளவிற்கு மிக அழகாக இருப்பேன். நான் பெரிதாக எதுவும் படிக்கவில்லை. எங்கள் வீட்டில் படிப்பதற்கான சூழ்நிலையும் இல்லை. ஏனென்றால் குடும்பம் மிகவும் கஷ்டப்படும் குடும்பம். எங்கள் வீட்டில் எனது அப்பா, அம்மா, நான் மற்றும் எனக்கு இரு தங்கைகள் இருக்கிறார்கள். வீட்டில் ஆண் வாரிசு என்று யாரும் கிடையாது. எங்கள் வீடும் குடிசை வீடுதான். நாங்கள் ஒருவேளை சோற்றுக்கு மிகவும் கஷ்டப்படும் சூழ்நிலையெல்லாம் அவ்வப்போது வந்து வந்து போகும். எனது அப்பா பாய் நெய்யும் வேலை செய்பவர். அதனால் பெரிய வருமானமெல்லாம் கிடையாது. இப்படி இருக்க பக்கத்து கிராமத்திலிருந்து என்னை பெண் கேட்பதாக எனது அப்பாவிற்கு தகவல் வந்தது. மாப்பிள்ளையின் பெயர் கோபால். அவருக்கு 46 வயது ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி ஒரு மகனும் உள்ளான். அவன் பெயர் சுரேஷ். அவனுக்கும் 12 வயது ஆகிறது. ஏற்கனவே திருமணம் ஆன மனைவி வேறு யாருடனோ கள்ளக்காதலில் ஈடுபட்டு அவனுடன் ஓடிவிட்டாளாம். இப்படி இருக்க என்னை வந்து கோபாலுக்கு பெண் கேட்டார்கள். கோபால் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்கிறார். அவரும் கை நிறைய சம்பளம் வாங்குவாராம். அவர் வீடும் மாடி வீடு மற்றும் வசதியான குடும்பம் என்றெல்லாம் கூறினார்கள். அவர் வீட்டில் அவரும் அவர் மகனும் மட்டும்தான். கோபாலுடைய அம்மா அப்பா அவர் சிறிய வயதாக இருக்கும் பொழுதே இறந்து விட்டார்களாம். கோபாலை திருமணம் செய்ய முதலில் எங்கள் வீட்டில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. பிறகு நான் அழகாக இருந்ததால் எனது குடும்ப சூழ்நிலையை தெரிந்து கொண்ட அவர்கள் என்னைத்தான் திருமணம் செய்து தீர வேண்டும் என அடம் பிடித்தார்கள். முதலில் எனது அப்பா இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என் மகளை இரண்டாம் தாரமாக நான் திருமணம் செய்து வைக்க முடியாது என்று கூற, உடனே மாப்பிள்ளை கோபால், நீங்கள் உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தால் நான் மீதமுள்ள உங்கள் இரு மகள்களையும் நல்ல இடமாக பார்த்து நானே திருமணம் செய்து வைக்கிறேன் என கோபால் கூறினார். இதை கேட்டு சகுந்தலாவின் அப்பாவிற்கும் நாம் இருக்கும் கஷ்டத்தில் இப்படி கூறியதை நினைத்து யோசித்து பார்த்து சகுந்தலாவை கோபாலுக்கே திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்து சகுந்தலாவின் விருப்பம் இல்லாமலேயே நிச்சயம் செய்து வைத்தார். பிறகு ஒரு மாதத்தில் திருமண ஏற்பாடுகளை செய்து கோவிலில் சிம்பிளாக திருமணம் செய்து வைத்தனர். இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பம் இல்லாத சகுந்தலா தன் தங்கைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையட்டும் என வேறு வழியின்றி சம்மதித்து திருமணமும் செய்து கொண்டாள். அன்று இரவு அவர்களுக்கு முதலிரவும் முடிந்தது.
கோபால் கூறியது போலவே சகுந்தலாவின் இரு தங்கைகளுக்கும் நல்ல இடமாக பார்த்து திருமணம் செய்து கொடுத்தார். முதல் தங்கைக்கு அவரை போலவே தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கும் ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இரண்டாவதாக இரண்டாவது தங்கைக்கும் ஒரு நல்ல தொழில் செய்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இப்படி இருக்க வாழ்க்கை சகுந்தலா நினைத்தது போல இல்லாமல் இருந்தாலும் ஏதோ போய்கொண்டிருந்தது. சகுந்தலாவிற்கு 19 வயதுதான் என்பதால் சுரேஷை சகுந்தலாவுடனும் கோபால் உடனும் ஒன்றாக இருக்கக்கூடாது என அவர்கள் இரு சொந்தங்களிலும் கூறினார்கள். ஆனாலும் சகுந்தலா, அவன் என் மகன் போலத்தான், அவன் இங்கு இருப்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அவன் எங்களுடனே இருந்து கொள்ளட்டும் என கூறினாள். முதலில் எதிர்ப்பு தெரிவித்த சொந்தங்கள் சகுந்தலா கூறிய பின் விட்டுவிட்டனர். இப்படி இருக்க மூன்று பேரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். நாளடைவில் கோபாலுக்கு சர்க்கரை நோய் வர ஆரம்பித்தது. அவர் சரியாக மருந்துகள் எடுத்துக்காததால் நோய் அதிகமாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். பிறகு அவள் தன் மகனாக நினைத்த சுரேஷை பார்த்து கொண்டு இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். சகுந்தலா அந்த கிராமத்திலேயே ஒரு பெட்டிக்கடையை வைத்து தன் வாழ்க்கையை நடத்தி வந்தாள். தன் மகன் சுரேஷையும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டாள். சுரேஷ் இருப்பதால் அவனை நாம் மகன் போல பார்த்து கொள்ளலாம் என அவள் குழந்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை. சுரேஷை அவள் 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்தாள். அவனுக்கு அதற்கு மேல் படிப்பும் ஏறவில்லை. பிறகு சுரேஷ் தன் வீட்டிலேயே இருந்துவிட்டான். சுரேஷ் தன் நண்பர்களுடன் சேர்ந்து தன் வளர்ப்பு அம்மா சகுந்தலாவிற்கு தெரியாமல் கெட்ட பழக்கங்களை கற்றுக்கொண்டான். அதன் மூலம் அவன் மது அருந்துவது மற்றும் சூதாட்டம் விளையாடுவது என இருந்தான். முதலில் சாதாரணமாக விளையாண்ட அவர்கள் பிறகு நிறைய காசை வைத்து விளையாட ஆரம்பித்தார்கள். இப்படி இருக்க சுரேஷ் தன் அம்மா வைத்திருக்கும் பெட்டிக்கடையிலிருந்து அவ்வப்போது அவளுக்கு தெரியாமல் பணத்தை கொண்டு சென்று இப்படியே சுரேஷுக்கும் நாட்கள் ஓட ஆரம்பித்தது. சுரேஷும் சகுந்தலாவும் எப்பொழுதும் ஒன்றாகத்தான் உறங்குவார்கள். ஒரு நாள் சகுந்தலா உறங்கி அடுத்த நாள் எழுந்து பார்க்கும் பொழுது அவள் ஆடைகள் கலைந்து இருந்தது. ஆடைகளில் ஏதோ கரை இருப்பது போல இருந்தது. இதை பார்த்து சகுந்தலா முதலில் கண்டுகொள்ளவில்லை. சகுந்தலாவிற்கு சுரேஷ் தான் எப்பொழுதுமே சமையல் செய்து கொடுப்பான். அதை இருவரும் சேர்ந்து சாப்பிட்டுவிட்டு உறங்குவார்கள். ஆடைகள் கலைந்து இருந்ததை சகுந்தலா பார்த்து எதுவும் கண்டுகொள்ளவில்லை. இப்படியே 2-3 நாட்கள் அதே போலவே ஆடைகள் கலைந்தும் ஆடைகளில் கரையும் இருந்தது.
பிறகு இதை பற்றி சகுந்தலா யோசிக்க ஆரம்பித்தாள். ஆடைகள் கலைந்தும் ஆடைகளில் கரையும் எப்படி வந்தது? நம் வீட்டில் நாம் இருவரும் தானே இருக்கிறோம். ஒருவேளை சுரேஷ் நம்மை ஏதும் தவறாக பயன்படுத்துகிறானா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வாரத்தில் நாம் அசந்து தூங்கி விடுகிறோமே, இதுவரை இது போன்று நாம் இருந்ததே இல்லையே எனவும் ஆழ்ந்து யோசித்து பார்த்தாள். ஆனாலும் அவளால் தனக்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு இப்படியே நாட்கள் ஓடியது. அவளும் சில நாட்களில் யோசிப்பதை விட்டுவிட்டு இப்படி இருக்க ஒரு நாள் சகுந்தலாவிற்கு கை, கால் மற்றும் உடம்பு வலி அதிகமாக இருந்தது. அதே போலவே ஆடை கலைந்தும் ஆடையில் கரையும் ஒட்டியிருந்தது. அவள் ஆழ்ந்த தூக்கத்திலும் இருந்ததை நினைத்து பார்த்த சகுந்தலா, இதை நாம் எப்படியாவது கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என சுரேஷ் தான் இதற்கு காரணமாக இருப்பான் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சகுந்தலாவிற்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. வாந்தியும் எடுக்க ஆரம்பித்தாள். தனக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனைக்கு சென்ற சகுந்தலாவிற்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. சகுந்தலாவை பார்த்த மருத்துவர்கள், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என கூறினார்கள். இதை கேட்ட சகுந்தலாவிற்கு தன் மேல் இடி விழுந்தது போல இருந்தது. நம் கணவன் இறந்து போய் எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது. திடீரென்று இப்படி ஒரு விஷயத்தை கேட்டவுடன் இதற்கு காரணம் கண்டிப்பாக சுரேஷாகத்தான் இருக்க வேண்டும் என அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தாள். ஒரு பக்கம் சுரேஷ் இப்படி செய்ததை நினைத்து அழ, மறுபக்கம் தன் சொந்தங்கள் எவ்வளவோ சொன்னதே, இவனை உங்களுடன் வைத்து கொள்ள வேண்டாம், நீங்கள் தனியாகவே இருங்கள் என்று. ஆனால் அம்மா இல்லாத பையன் என்ன செய்வான் என பரிதாபப்பட்டு ஏற்றுக்கொண்டோமே, இவன் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டானே என அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். நாம் இப்படி இருப்பது ஊரில் தெரிந்தால் நம்மை இந்த ஊர் எவ்வளவு அசிங்கப்படுத்தும் என யோசித்து பார்த்துவிட்டு பிறகு இதற்கு யார் காரணம், நம் மகனாக நினைத்த சுரேஷ் தானா என கண்டுபிடிக்க சகுந்தலா முடிவு செய்தாள். இப்படி இருக்க எப்பொழுதும் போல சுரேஷ் இரவு தன் வீட்டிற்கு வந்து தன் அம்மாவிற்காக சமைத்து கொடுத்தான். சகுந்தலா அன்று, நீ சாப்பிட்டு படு, நான் சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகட்டும் என்று சுரேஷிடம் கூற அவனும் சாப்பிட்டு போய் படுத்துவிட்டான். பிறகு சகுந்தலா அவன் கொடுத்த உணவை சாப்பிடாமல் உறங்குவது போல நடித்து கொண்டிருந்தாள்.
அவள் உறங்கியவுடன் அதை பார்த்த சுரேஷ் வீட்டிற்கு வெளியே சென்று சிறிது நேரம் கழித்து தன் நண்பர்களுடன் வீட்டிற்கு வந்தான். சகுந்தலாவும் தூங்குவது போல நடித்து என்ன செய்கிறார்கள் என பார்த்து கொண்டிருக்க தன் நண்பர்களை தன் அம்மாவிடம் உடலுறவு வைக்க அனுப்பினான். அவர்களும் உடலுறவு வைப்பதற்காக சகுந்தலாவிடம் நெருங்கி ஆடைகளை கலைக்க சகுந்தலா அவர்களை பார்த்து கத்த ஆரம்பித்தாள். அதை பார்த்த சுரேஷின் நண்பர்கள் பதறிப்போய் அங்கிருந்து ஓடிவிட்டனர். சகுந்தலா அழுது கொண்டே தன் மகனாக நினைத்த சுரேஷிடம், ஏன் இப்படி நடந்து கொண்டாய், என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்க அவன் நடந்த உண்மைகளை அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட சகுந்தலாவிற்கு மாரடைப்பு வந்தது போல இருந்தது. சுரேஷ் சகுந்தலாவிடம், அம்மா, நான் என் நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்திவிட்டு பிறகு சூதாட்டத்தில் ஈடுபடுவேன். என் நண்பர்களிடம் நான் தோற்றுவிடுவேன். என்னிடம் பணம் இல்லாத காரணத்தால் என் நண்பர்கள் நீ பணம் கொடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக உனது அம்மாவை கொடு என்று கேட்டார்கள். நானும் யோசித்து பார்த்துவிட்டு அவர்களிடம் சரி என்று கூறினேன். பிறகு நீங்கள் சாப்பிடும் உணவில் உங்களுக்கு மட்டும் நான் மயக்க மருந்தை கலந்து கொடுப்பேன். அதை சாப்பிட்ட சில நேரத்தில் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் சென்று விடுவீர்கள். நீங்கள் தூங்கிய பிறகு நான் என் 2-3 நண்பர்களை அழைத்து வந்து உங்களுடன் தனிமையில் இருக்கச் சொல்லுவேன். நான் சூதாட்டத்தில் நஷ்டமாகும் பொழுதெல்லாம் உங்களை இப்படி என் நண்பர்களை விட்டு உடலுறவில் ஈடுபடச் சொல்லி அந்த பணத்தை கழித்து விடுவேன் என்று கூறினான். இதை கேட்ட சகுந்தலாவிற்கு மிகவும் அதிர்ச்சியாய் இருந்தது. அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இதை வெளியிலும் அவளால் சொல்ல முடியவில்லை. சுரேஷ் செய்த காரியத்தால் அவள் ஒரு பிள்ளையை கருவில் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கு காரணம் சுரேஷ் தான் என ஊரில் சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நாம் இந்த ஊரிலேயே இருக்க முடியாது. இதை தம்மால் காவல் நிலையத்திற்கும் கொண்டு செல்ல முடியாது. இப்படி ஒரு பிள்ளையை தன் மகன் போல் நினைத்ததை யோசித்து அவள் மனம் நொறுங்கி போனாள். பாவம் அந்த பெண் சகுந்தலா. தன்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்திருந்தாலும் அவருடைய மகனை தன் சிறு வயதிலிருந்தே தன் மகனாக ஏற்றுக்கொண்டு அன்பும் பாசத்துடனும் வளர்த்து வந்தாள். ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு அசிங்கம் ஏற்பட்டது.
அவள் இப்பொழுது தன் வயிற்றில் ஒரு கருவையும் சுமக்கிறாள். இது ஊருக்கு வெளியே தெரிந்தால் கணவன் இறந்த பின்னும் ஆசையை அடக்க முடியாமல் மகனுடனே தனிமையில் இருந்து குழந்தை பெற்றுக்கொண்டாள் என ஊரே அசிங்கப்படுத்தும் என்று நினைத்து இவனை வளர்த்த பாவத்திற்காக தன் வளர்ப்பு மகன் சுரேஷை எதுவுமே சொல்ல முடியாமல் தன் கருவுடன் சேர்த்து அவளும் உயிரை விடுவதற்கு முடிவு எடுத்து பூச்சி மருந்தை வாங்கி அருந்தி உயிரை விட்டாள். பாவம் அந்த சகுந்தலா. தான் மகனாய் நினைத்து வளர்த்த சுரேஷ் சூதாட்டத்திற்காக இப்படி செய்வான் என கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாள். அவள் சொந்தங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் அவனை நான் பார்த்து கொள்கிறேன் என கூறிய சகுந்தலாவிற்கு காலம் சொன்ன பதில் இதுதான்.
தன் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் தனது இரத்த சொந்தமாய் நினைத்த தனது மகன் சுரேஷே தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வான் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவள் தன் வயிற்றில் வளர்ந்த குழந்தையை கூட இப்படி பார்த்து கொள்ள மாட்டாள். அதைவிட அதிக அன்பும் பாசமும் கொண்டு சுரேஷை பார்த்து கொண்டாள். கடைசியில் சகுந்தலாவிற்கு இப்படி ஒரு கதி ஏற்பட்டது. இத்துடன் கதை முடிந்தது. இந்த கதையை பற்றி நீங்கள் நினைப்பதை கமெண்டில் போடவும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.